குடும்பம் என்பது மனிதன் அல்ல, தேவனே நியமித்தது, தேவன் திட்டமிட்டது, தேவன் படைத்தது, தேவன் இணைத்தது. அது மனுஷனுக்கு நல்லது என்று தேவன் ஆசீர்வதித்து தந்தது. நீ கொஞ்சம் யோ நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃபுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து திருமணத்தை ரொம்ப தள்ளி போடலாம் தள்ளி போடலாம்னு தள்ளி போடுறாங்க. முன்னாலெல்லாம் பதினெட்டு வயசு, பத்தொம்பது வயசு, இருபது வயசுலலாம் பிள்ளைங்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்போல்லாம் ரொம்ப டிலே பண்ணுறாங்க. நிறைய பேர்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் படிக்கணும் பாஸ்டர், நான் வந்து வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பையன் சொல்கிறது இல்லை, இப்போ பொண்ணுங்க சொல்கிறாங்க. இப்போ அப்படியே தள்ளி தள்ளி தள்ளி. ஆனால் எல்லாம் சம்பாரித்து வேலையெல்லாம் செட்டில் ஆகி பணம்லாம் சேர்த்த பிறகு அல்டிமேட் என்ன கோலுன்னு கேட்டால் செட்டில் ஆகணும் அப்படின்னு. செட்டில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கல்யாணம் பண்ணணும். இவ்வளோ சம்பாரித்த பணம், சேர்த்த பணத்தை எல்லாம் குடும்பம் அப்படின்ற ஒரு கூட்டுக்குள்ளே செலவழிச்சாதான் அதுக்கு என்ன இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு மனுஷன் எல்லாத்தையும் சம்பாரித்து தானே சாப்பிட்டுட்டு தனியாக வாழ்ந்துட்டு தனியாக சாகிறதுக்கு இவ்வளோ பணம் அவசியமே இல்லை, இவ்வளவு செல்வம் அவசியம் இல்லை, இவ்வளவு சேமிப்பு அவசியமே இல்லை, இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, தனியாக இருந்தால் டீயும் பண்ணு சாப்பிட்டே இருந்துடலான்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாழ்க்கையில் இவ்வளோ உயர வேண்டிய அவசியமே இல்லை, இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் தேவையில்லை. நீங்கள் என்னதான் சம்பாதித்தாலும், என்னதான் நீங்கள் சேர்த்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் உழைச்சாலும், வேலையை விட்டு நீங்கள் கிளம்பும்போது போகிறதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆறுதல். கையிலேருந்து கஷ்டப்பட்டோம், அதிகாரிட்டெலாம் திட்டு வாங்கினோம், எவ்வளோ பாடுபட்டோம், வேர்வை சிந்தனோம், உடம்பெல்லாம் வலிக்குது. ஆனால் நமக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்குது, நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நமக்குன்னு ஒரு துறவு இருக்குது, இல்லையா? நமக்குன்னு பிள்ளைங்க இருக்காங்க, நமக்குன்னு ஒரு மனைவி காத்துக்கிட்டு இருப்பான், நமக்குன்னு ஒரு புருஷன் இருக்கிறான், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் மனசுலேயே ஒரு திருப்தி வருது. அப்போ பட்ட கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுது. குடும்பம் வந்து ரொம்ப முக்கியங்க. குடும்பம் இல்லாமல் இந்த உலகமே சர்வைவ் பண்ணாது. குடும்பம்ன்ற ஒரு உறவு மாத்திரம் இல்லை அப்படின்னா இன்றைக்கு சந்ததிகளே பிறக்காது. இந்த உலகத்தில் யாருமே இருக்கவே மாட்டாங்க. குடும்பம் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க இருக்கிறாங்க, இல்லையா? சந்ததிகள் இருக்கு. குடும்பம் இருக்கிறதுனால தான் பராமரிப்பு இருக்கு. குடும்பம் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க வளர்றாங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வருது, தைரியம் வருது. அப்பா அம்மா ஒருத்தங்க இருக்கிறாங்க, நம்மளை கவனிக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு, நம்மகிட்ட பேசுறதுக்கு, நமக்குன்னு கொடுக்கறதுக்கு ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கும் அந்த பிள்ளைங்க தைரியமா படுக்க போறாங்க. சில பிள்ளைங்க வேணா சின்ன வயதுல புரியாம இந்த இளம் வயது வந்த உடனே, டேடி உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, மம்மி உங்களை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபேஸில் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒரு காலம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடும்போது கொஞ்சம் அந்த இள ரத்தம் அப்படி துடிக்கும் போது வந்து பெற்றோர்லாம் முக்கியமாக தெரிய மாட்டாங்க. ஆனால் அதே பிள்ளைங்க தான் அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகி ஒரு குடும்பம்னு வந்த பிறகு மம்மி டேடின்னு உருகுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த உறவினுடைய முக்கியத்துவம் என்னன்றது அவங்க கண்டுபிடிப்பாங்க. அப்போ ஃபேமிலின்றது ரொம்ப முக்கியம். அதுவும் விசேஷமாக நம்ம ஒரு கிறிஸ்தவனாக தேவனுடைய பிள்ளையா இருப்பார்களானா, இந்த வேதம் சொல்லுது, தன் சொந்த ஜனங்களையும் தன் சொந்த வீட்டையும் ஒருவன் விசாரிச்சு பராமரிச்சு கவனிக்காம போயிட்டா அவன் விசுவாசத்தையே மறுதலித்தவன் அல்லது இயேசுவை மறுதலிச்சு அவிசுவாசியிலும் ரொம்ப கெட்டவனாக இருப்பான் என்று சொல்றது. அப்ப நம்ம குடும்பத்தை நம்ம பராமரிக்கிறதும் விசாரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை. உண்மையா சொல்ல போனா ரட்சிக்கப்பட்டவர்கள் அவங்க தங்க சொந்த குடும்பத்தை கவனித்து பராமரித்து போஷித்து பாதுகாத்து அவங்க அதை வளர்த்து பண்படுத்த வேண்டியது அவர்கள் மேல் விழுந்த கடமை.